அது வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக ஒரு பீக்கில் வந்துடணும். எல்லாருமே அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி நம்ம இந்த அரசியல் கருத்தை வந்து வைப்போம். ஸோ அந்த நாள் ஃபுல்லாக விஜய் சுற்றியே அமைந்திருக்கிற மாதிரி கட்டமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு சாமர்த்தியமான அரசியல் மூவ்னு கூட வச்சுக்கலாமே. பட் ஸோ விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை வந்து இப்போ பதிவு செய்யணும்னு பார்க்குறாரு. காரணம், Thirumavalavan உட்பட Thirumavalavan ஆரம்பித்து எல்லா கட்சி தலைவர்களும் இதற்கு வந்து சொல்லிட்டாங்க. தமிழக காவல்துறை நடத்துகிற விசாரணையில நம்பிக்கையே இல்லைன்ற அளவுக்கு Thirumavalavan அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நீங்க என்ன வேணாலும் கருத்து சொல்லுங்க, அது சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், அதற்கான விவாதங்கள் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா கருத்தே சொல்லாம அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க அதனால நானும் சொல்றேன் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு அரசியல் தெளிவு விஜய் அவர்களிடம் இருக்கிறதா அப்படின்னு. இதுக்கு அடுத்து போட்டதுல தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா வந்து வந்திருக்குது. இந்த சிஏஏ விவகாரம் தான் நினைக்கிறேன். அதுல வந்து 4 லைன்லேயே முடிச்சிட்டு இருப்பார் விஜய் அவர்கள். அப்படி இப்படி வச்சு பார்த்தா 4 லைன்ல வந்து முடிஞ்சிடும். இந்த வரியிலேயே முடிச்சிட்டு இருந்தா பரவாயில்ல. இப்ப அடுத்து சொல்றதுதான், மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி ஏற்கனவே விசாரணை நடத்தி காலதாமதமாக விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. சூப்பர்ப்பா, நல்ல பாயிண்டா வர்றாரு. இப்பதான் அண்ணன் வந்து கொஞ்சம் ஃபார்முக்கு வர்றாரு. சிபிசிஐடி விசாரிச்சிருக்கு, 2 வருஷம் ஆகும், டிலே ஆகுதுன்னு இவரே சொல்லிட்டாரு. இதுல குழப்பம் இருக்குன்றதையும் இவரே சொல்லிட்டாரு. CBI க்கு கொடுத்தா இன்னும் டிலே ஆகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சா மட்டும் அவங்க டைரக்டா உடனே கொடுத்துட போறாங்களா என்ன? ஆளும் கட்சி ஆண்ட கட்சியான அதிமுக திமுகவை வந்து 66 மாவட்ட செயலாளர்கள், 70 மாவட்ட செயலாளர் அந்த ரேஞ்சில் வச்சிருப்பாங்க. இவர் ஏக்தம் டைரக்டா 120 மாவட்ட செயலாளர்கள்னு போட்டாங்க. சரி, பயங்கரமான போட்டி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா வெறும் 19 பேர் தான் அதை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. 100 போஸ்ட் வந்து ஒரு கட்சியில காலியா இருக்குது. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம், இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது 100 போஸ்ட் வந்து காலியா இருக்குது. அன்பு TN talks 24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலைப்பாடு சொல்லுவாங்க. அது இடதுசாரியோட கருத்துக்களாக இருக்கட்டும், வலதுசாரி கருத்துக்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெர்ஸ்பெக்டிவோடு வராங்க. ஆனால் இப்போ புதுசாக ஒரு அரசியல் பிளேயர் உள்ளே வந்திருக்கிறாரு. மற்றவங்கெல்லாம் இந்த கருத்து சொல்லிட்டாங்க, ஐயோ நம்ம இந்த கருத்து சொல்லாமல் இருந்தால் பிரச்சனை ஆயிடுமே அப்படின்ட்டு அவரும் ஒரு கருத்து சொல்லணும். ஆனால் அது எல்லாருடைய கருத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி இதை விட்டுறக்கூடாது அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ப்ளஸ் தன்னுடைய ஒரு டச் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. இது பொதுவாக அரசியலில் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த பர்டிகுலர் அரசியல்வாதி பண்ணுற விஷயத்தில் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. நம்ம எந்த சைடு தான் போகிறோன்ட்டு, அதாவது பூனை மேலே மதில் மேலேன்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பார். மதில் மேல் பூனை அப்படின்றது இப்படி சொல்லியிருப்பாரு. ஒன்று இந்த பக்கமாக உருளணும், இல்லைன்னா அந்த பக்கமாக உருளணும், இல்லை அட்லீஸ்ட் நடுவுலையாவது நின்று தொலையணும். ரெண்டு சைடும் காலை வச்சு நடக்கிறது அப்படின்றது என்ன மாதிரி அரசியல் பண்றாருன்னு நம்மளுக்கு புரியல. நடிகர் விஜய் பற்றி தான் நான் சொல்றேன் அப்படின்றது இந்நேரத்துக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போடுறாரு காலங்காத்தால, தன்னுடைய படத்துக்கான ப்ரொமோஷனுக்கான ட்வீட்டு, அதாவது தன்னுடைய படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்குன்ட்டு. ஆனால் அது டிவிகேவோட இதில் வந்து போடல, அறிக்கையில் வந்து போடல, தன்னுடைய பர்சனலான விஷயத்தில் வந்து போடுறாரு, பர்சனலான ஒரு அக்கௌண்ட்ல வந்து போடுறாரு. அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தன்னுடைய டிவிகே அக்கௌண்ட்ல வந்து குடியரசு தின வாழ்த்துக்களாகட்டும், அப்புறம் Vengaivayal சம்பவத்தை பற்றி ஒரு ட்வீட் போடுறாரு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். சினிமாவை பற்றி தன்னுடைய பர்சனல் என்ன வேணாலும் போட்டுக்கலாம், அண்ட் கட்சியை பற்றி அந்த கட்சிக்கான இதில் வந்து போடுறாங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் படத்தோட ப்ரொமோஷன் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்கிறார் விஜய் அவர்கள். காரணம், அது வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக ஒரு பீக்கில் வந்து இன்னும் எல்லாருமே அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி நம்ம இந்த அரசியல் கருத்தை வந்து வைப்போம், ஸோ அந்த நாள் ஃபுல்லாக விஜய் சுற்றியே அமைந்திருக்கிற மாதிரி கட்டமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு சாமர்த்தியமான அரசியல் மூவ்னு கூட வச்சுக்கலாமே. பட் அந்த அரசியல் கருத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பொறுத்து தான் அந்த அரசியல் கருத்தை வந்து நம்மளால விவாதிக்க முடியும். Vengaivayal சம்பவத்தோட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட்டியலின மக்களுக்கு எதிராக ஒரு வன்முறை அப்படின்னு பார்க்கப்பட்ட இந்த சம்பவத்துல குற்றம் சாட்டப்பட்டவர்களும் பட்டியலின மக்கள் அப்படின்னும் போது அது பலவிதமான எதிர்ப்புகளை வந்து இது பண்ணியிருக்கு. எதிர்ப்புன்னு சொல்றதை விட பலவிதமான கேள்விகளை வந்து மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது. ஒருவேளை காவல்துறை அவசர அவசரமாக வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும், ஏன்னா 2 வருஷம் ஆகியும் வந்து விசாரணையை முடிக்கல, ஜனங்க வந்து போஸ்டர் அடிச்சு பேனர் அடிச்சு இதை சந்திச்சிருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்றதுக்காக துரிதப்படுத்துறாங்களோ, இல்லை விஜய் அவர்களே பரந்தூருக்கு போன மாதிரி வேங்கை வயலுக்கு போயிட்டா என்ன பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு நினைச்சு தமிழக அரசே பயந்துருச்சு அப்படின்ற மாதிரி விஜய் ரசிகர்களும் சொல்றாங்க. சரி, என்னவோ ஒண்ணு, ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, 3 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள். இதுல பலத்த எதிர்ப்புகள், கண்டனங்கள், சந்தேகங்கள், கேள்விகள் அப்படின்னு பயங்கரமா எழுந்திருக்கு. ஸோ விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை வந்து இப்போ பதிவு செய்யணும்னு பார்க்குறாரு. காரணம், Thirumavalavan உட்பட Thirumavalavan ஆரம்பித்து எல்லா கட்சி தலைவர்களும் இதற்கு வந்து சொல்லிட்டாங்க. தமிழக காவல்துறை நடத்துகிற விசாரணையில நம்பிக்கையே இல்லைன்ற அளவுக்கு Thirumavalavan அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இது ஒரு தனி டாபிக்காகவே நம்ம விவாதிக்கலாம். ஒருவேளை Thirumavalavan அவர்கள் தமிழக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை வந்து சந்தேகிக்கிறாரா, இல்லை இந்த கூட்டணி முறிவுக்கான சமிஞ்சையா அப்படின்ற மாதிரி பல விதமான கேள்விகள் இதுல இருந்தே எழுந்திருக்கு. அதெல்லாம் நாம் ஒதுக்கி வைத்து விடுவோம். ஆனால் விஜய் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நல்லா இருக்கிறதுல இன்னும் குட்டையை குழப்பி விட்ட மாதிரி தான் இருக்கு விஜய் அவர்கள் பேசினது. அதாவது என்ன சொல்றாருன்னா, எடுத்த உடனே ஒரு பாயிண்ட்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு விசாரணையின் முடிவுகள் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகின்றன எனில் அவற்றை மறு விசாரணைக்கு உட்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ லைன் பை லைனாக தான் நம்ம டீகோட் பண்ண போறோம். அதில் என்ன சொல்றேன்னா, வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றம் செய்தவர்கள் என்று குறிப்பிடப்படுபவர்களை அவர்களை குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருந்துள்ளன அப்படின்றாங்க. உங்களுக்கு எந்த கருத்தும் கிடையாது, பல்வேறு கருத்து இருந்திருக்கு அப்படின்றதான் எங்க பிரச்சனை. விஜய் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தமா சொல்ல மாட்டாரு. மற்றவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க, அப்படி கூறப்படுகிறது, அப்படி தெரிவிக்கப்படுகிறது, அப்படி கூறுவதாக தெரிகிறது, அதை வந்து நான் சொல்றேன் அப்படின்ட்டு. ஏங்க இதெல்லாம் வந்து நாங்கள் யூடியூபர்ஸு, ஜேர்னலிஸ்ட்டு இந்த மாதிரி ஆளுங்க பண்ணுவாங்க. அவங்க கருத்து என்ன, இவங்க கருத்து என்ன என்னன்னு கம்பைல் பண்ணி கொடுக்கறது வந்து ஜேர்னலிஸ்டோட வேலை இல்லை யூடியூபர்ஸோட வேலை. நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து பண்ணுவோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது தான் மக்களுக்கு முக்கியம். உங்களுக்கு வாக்கு கொடுக்க செலுத்த போகிற மக்களுக்கு முக்கியம். நீங்க என்ன வேணாலும் கருத்து சொல்லுங்க, அது சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், அதற்கான விவாதங்கள் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா கருத்தே சொல்லாம அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க அதனால நானும் சொல்றேன் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு அரசியல் தெளிவு விஜய் அவர்களிடம் இருக்கிறதா அப்படின்னு புரியல. சரி, இந்த ஒரு லைனோட விட்டாரா அப்படின்னு பார்த்தா அடுத்துதான் அவரது மிகப்பெரிய ட்விஸ்ட். எனவே குறை காணவே இயலாத நடுநிலையான பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம் தான். குறை காணவே முடியாத நடுநிலையானன்னு சொல்றாங்க. நடுநிலையான விசாரணை அப்படின்றது வந்து நிச்சயமாக நடக்க வேண்டும் அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. குறை காணவே இயலாத அப்படின்ற போது ஒரு சின்ன நெருடல் இருக்குது. காரணம் என்னன்னா, இத்தனை ஆண்டுகள் 2 வருஷம் கழிச்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் மேலும் விசாரணை நடக்கும்போது இவர்கள் குற்றவாளிகள் இல்லைன்னு வேணாலும் சொல்லலாம், ஆமான்னு வேணா சொல்லலாம், அதுலேயும் குறை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இவங்க குற்றவாளியே இல்லப்பா, வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இதை பண்ணிட்டாங்கன்னா மேபி அதற்காகவும் எதிர்ப்புகள் வரலாம். ஸோ குறைவே காண முடியாது அப்படின்ற ஒரு பொசிஷன்ல கவர்மெண்ட் திங்க் பண்ண முடியாது. சரி, அதை விட்டுரும். நடுநிலையான விவகாரத்தில் நடுநிலையான வகையில் வந்து இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு அவர் சொன்னது நல்ல விஷயம்தான். அதன் மூலம் மக்களுக்கும் சரியான நீதி வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தில் தவெகவின் நிலைப்பாடாகும் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றிகரமா ஒரு விஷயத்துல எனக்கு இதுதான்ப்பா நிலைப்பாடு அப்படின்றத எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் ஆஹா ஓஹோ எல்லாம் கிடையாது, எல்லாருமே சாதாரண யூடியூபர்ல தொடங்கி அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இந்த நிலைப்பாடு தான் சொல்றாங்க. மக்களுக்கு வந்து நம்பிக்கை ஏற்பட வேண்டும், விசாரணைகள் வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது, குற்றவாளிகள் இந்த மிருகத்தன்மத்தனமான மனிதத்தன்மையற்ற செயலை செய்த குற்றவாளிகள் எப்படியாவது தண்டிக்கப்பட வேண்டும், நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது. இது வந்து எல்லாருடைய நிலைப்பாடும் இதுதான். அதையே தமிழக வெற்றி கழகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஆனா விஜய் அவர்கள் இதோடு விட்டுருந்தா கூட பரவாயில்ல, இதுக்கு அடுத்து போட்டதுல தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா வந்து வந்திருக்குது. இந்த சிஏஏ விவகாரம் தான் நினைக்கிறேன். அதுல வந்து 4 லைன்லேயே முடிச்சுட்டு இருப்பார் விஜய் அவர்கள். அப்படி இப்படி வச்சு பார்த்தா 4 லைன்ல வந்து முடிஞ்சிடும். என்னடா மேட்ரு அதில் பார்க்கும்போது ஒரு 6ஆம் கிளாஸ் சிவிக்ஸ் புக் எடுத்து படிச்சீங்கன்னா கூட ஒரு சட்டம் ஏற்றி விட்டாச்சு, மத்திய அரசு மாநில அரசு எல்லாம் பண்ணியாச்சு, அதை வந்து நீங்கள் ஸ்கிராப் பண்ணணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். அவங்க தான் இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட அது வந்து நல் அண்ட் வாய்டுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. நீதிமன்றத்தை நாட வேண்டும்ன்றது தான் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஆனால் ஒரு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை மாநில அரசு செயல்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு வந்து விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. என்னப்பா இது பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருக்கே அப்படின்னு நம்மளாம் கூட பார்த்தோம். சரி, ஓகே, அந்த மாதிரி இந்த மேட்டருக்கு ஒரு பயங்கரமான மேட்டர் சொல்லி பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருக்கே அப்படின்னு நம்மளாம் கூட பார்த்தோம். சரி, ஓகே, அந்த மாதிரி இந்த மேட்டருக்கு ஒரு பயங்கரமான மேட்டர் சொல்லியிருக்காரு. என்னன்ட்டு நம்ம வந்து பார்ப்போம். இந்த வரியிலேயே முடிச்சிருந்தா பரவாயில்ல, இப்போ அடுத்து சொல்றதுதான். மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி ஏற்கனவே விசாரணை நடத்தி காலதாமதமாக விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. சூப்பர்ப்பா, நல்ல பாயிண்டா வர்றாரு. இப்பதான் அண்ணன் வந்து கொஞ்சம் ஃபார்முக்கு வராரு பாரு. 2 வருஷமா ஒரு விசாரணை நடத்தி இவ்வளோ காலதாமதம் செய்து பண்ணியிருக்கீங்க, பயங்கரமா கண்டிக்க போறாரு போல அப்படின்னு நம்ம நினைச்ச அடுத்த லைன் பார்த்தா ஒன்றிய அப்படின்னு ஆரம்பிக்குது.
போச்சுரா, அண்ணன் திருப்பி அதே வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. மாநில அரசுன்னு சொல்லிட்டா ஒன்றிய அரசு சொல்லி ஆகணும். அதாவது இந்த ஏணி சின்னத்தில் ஒரு குத்து, தென்னைமர சின்னத்தில் ஒரு குத்து, இதை வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை போல இருக்கு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன்றியன்னு ஆரம்பிச்சிருக்கா, என்னன்னு பார்ப்போம்னு பார்த்தா, ஒன்றிய அரசின் CBI விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் அது மேலும் காலதாமதத்தை ஏற்படுத்தும். இது Vengaivayal மக்களுக்கு விரைவாக நீதியை பெற்று தராது. ஆஹா, செம்ம பாயிண்டா அண்ணன் சொல்ல வராரு, ஏதோ இந்த உலகத்துக்கு ஏதோ கருத்து சொல்ல வர்றாரு போலன்னு. ஏன்னா 2 வருஷமா விசாரணை நடக்குது அப்படின்னு தான் திமுக அரசாங்கத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு புள்ளியாக இருக்கிறது. Vengaivayal நாங்கள் எப்போ பெரியார் சமூக நீதி சமத்துவம்னு பேசினாலும் இந்த இடத்துல Vengaivayal அப்படின்ட்டு வந்து ஒரு கேட்டை போட்டுருவாங்க. 2 வருஷமா விசாரணை நடத்திருக்கு. இதுவே வந்து மக்களுக்கு ரொம்ப டிலே பண்ணியிருக்கு. நீங்கள் CBIக்கு மாற்றினீங்கன்னா அது இன்னும் காலதாமதம் தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக அண்ணன் ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கிறார் போல. ஒருவேளை இதே குற்றவாளிகள் வந்து சீக்கிரம் தண்டனை கொடுத்துன்னு சொல்ல போறாரா, இல்லை எனக்கு யாராவது குற்றவாளி தெரியும், நான் வந்து ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு நான் அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்லை CBI கிட்ட எல்லாம் கொடுக்க வேணாம், இது ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் சொல்ல போறாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு ஆர்வமா அடுத்த லைனை பார்த்தா, கடும் கண்டனத்திற்குரிய மனித தன்மையற்ற செயலான இந்த விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது உயர் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சு விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வழங்கணும். ஸோ உண்மையிலே நம்மளுக்கு தலை தான் சுத்துது அப்படின்னு சொல்லணும். காரணம், சிபிசிஐடி விசாரிச்சிருக்கு, 2 வருஷம் ஆகும், டிலே ஆகுதுன்னு இவரே சொல்லிட்டாரு. இதில் குழப்பம் இருக்குன்றதையும் இவரே சொல்லிட்டாரு. CBIக்கு கொடுத்தா இன்னும் டிலே ஆகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சா மட்டும் அவங்க டேரெக்டாக உடனே கொடுத்துட போகிறாங்களா என்ன? இல்லை சிறப்பு புலனாய்வு குழு வந்து 2 மாசத்துலேயே கொடுக்கணும், 1 மாசத்துலேயே கொடுக்கணும், ஒரு வருஷத்துல தண்டனையே கொடுத்துடணும், அந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் இருக்கா என்னன்னு நம்மளுக்கு புரியலையே. காரணம், இப்போ இவங்க கிட்ட இருந்து ஃபைல் அங்கே போனால் ஃபர்ஸ்ட் சிபிசிஐடி வந்து விசாரிச்ச எல்லாத்தையும் அவங்க page by page, word by word analysis பண்ணி முடிச்சாகணும். அது முடிச்சுட்டு அதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்றதை பார்க்கணும். அதில் சந்தேகம் இருக்கும்போது புதிதாக அவர்களும் மேலும் விசாரணை தொடங்கணும். ஸோ இவங்களே 2 வருஷம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்து அந்த ரிப்போர்ட் அனாலிசிஸ் பண்ணணும். அப்புறம் இவங்களும் தனியாக ரிப்போர்ட் பண்ணணும். CBIயும் அந்த மாதிரி தானே பண்ண போகுது. ஏன்னா உயர் நீதிமன்றத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, சூப்பரான பாயிண்ட். ஆனால் CBIயும் அதை தானே பண்ண போகுது. ஏன் இந்த மாற்று அப்படின்னு புரியல. ஒருவேளை எல்லாரும் CBI CBIன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு நான் ஏதாவது புதுசாக இன்புட் கொடுத்தா தானே நம்மளும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மதிப்பாங்க. ஏற்கனவே திமுகன்னு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு பயம், ஆளும் கட்சி அப்படி இப்படின்னுவீங்க, மாநில அரசு அப்படி இப்படின்னுவீங்க. சரி, ஓகே, அடுத்து மாநில அரசு சொல்லிட்டோம்னா ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு அதை ஒரு குத்து குத்தணும் அப்படின்னு பண்ணிடுவீங்க. சரி, இப்போ நம்ம ஒரு புதுசாக இன்புட் கொடுக்கணுன்ட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தலைமையோட நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு பண்ணணும்னு சொன்னீங்க. ஸோ உங்களோட சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற எல்லாரும் கொடுக்குற அதே சொல்யூஷன் மாதிரி தான் இருக்குது. பட் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் மற்றவங்க கொடுக்குற சொல்யூஷனையும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது தான் நம்மளுக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சரி, எல்லாருடைய நோக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும், குற்றம் செய்த கயவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இதுவாக இருக்கிறது. நீங்க கொடுக்குற ஐடியாஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருக்கிறதையும் குழப்பம் இருக்குது அப்படின்ட்டு உங்களோட ஸ்டாண்டும் கிடையாது. மற்றவங்க எல்லாரும் குழப்புறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாண்டை சொல்லிட்டீங்க. மற்றவங்கெல்லாம் CBI விசாரணை வேண்டும் அப்படின்னும் போது மாநில அரசு சேர்த்து சொல்லிட்டு நம்ம மத்திய அரசு சேர்த்து சொல்லணும்னு ஒன்றிய அரசு மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறீங்க. அடுத்து இப்படி ஒரு சொல்யூஷன் சொல்றீங்க. ஸோ விஜய் அவர்கள் இனி வரும் காலத்துல வந்து ஒரு தெளிவான அரசியல் பார்வை நிச்சயமாக மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் 2 நாள் முன்னாடி நேற்று முந்தா நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார் விஜய் அவர்கள். மாவட்ட நிர்வாகிகள் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 1.5 வருஷத்துல தேர்தலே வரப்போகுது. ஆனால் கட்சிக்குன்னு ஒரு அதிகாரப்பூர்வமான வெப்சைட் கிடையாது. டிராப் பாக்ஸ் லிங்க் கொடுத்து வச்சு இந்த டிராப் பாக்ஸ் லிங்க்ல போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்கள் மாவட்ட செயலாளர்கள்ட்டு. அதுலேயும் என்ன பியூட்டினா மற்றவங்கெல்லாம் ஆளும் கட்சி ஆண்ட கட்சியான அதிமுக திமுகவை வந்து 66 மாவட்ட செயலாளர்கள் 70 மாவட்ட செயலாளர் அந்த ரேஞ்சில் வச்சிருப்பாங்க. இவர் ஏக்தம் டைரக்டா 120 மாவட்ட செயலாளர்கள்னு போட்டாங்க. சரி, பயங்கரமான போட்டி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா வெறும் 19 பேர் தான் அதை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. 100 போஸ்ட் வந்து ஒரு கட்சியில காலியா இருக்குது. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம், இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது 100 போஸ்ட் வந்து காலியா இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த இன்டர்னல் விஷயம்லாம் பாருங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வெப்சைட்டை உருவாக்குங்க. அண்ட் இந்த தலைவர்கள் இறந்த நாள் அப்படின்னு வந்துச்சுன்னா சின்ன சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம்ல மாலை மாட்டுறது, பிறந்த நாள் வந்துச்சுன்னா பெரிய சைஸ் ஃபோட்டோ மாட்டுறது, அந்த அரசியலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து மக்களை உண்மையில் சந்திக்க ஆரம்பிங்கள். அப்போதுதான் களம் என்ன அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும், மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றதும் புரியும், மக்களுக்காக எப்படி பேச வேண்டும் அப்படின்னு புரியும். அப்போதுதான் உங்களுக்கும் ஒரு அரசியல் தெளிவு வரும் அப்படின்னு தான் நமக்கு புரியுது. ஸோ விஜய் அவர்கள் கூறிய கருத்தை பற்றி நம்மளுடைய கருத்து இதுதான், நம்மளுடைய கேள்விகளும் இதுதான். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.